எல்லோரும் நினைப்போம், வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிட்டா போதும் லட்சுமி வந்துடுவா அப்படின்னு. ஆனால் அதுதான் இல்லை. நீங்கள் என்னதான் வீட்டை தொடச்சி முழுகுனாலும் நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு அபசகுனமான பொருள்கள் உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரவே மாட்டா. தை ஒன்றாம் தேதி பிறக்க போகிற அதிர்ஷ்டத்தை இந்த பொருள்கள் தடுத்து நிறுத்திவிடும். அது என்னென்ன பொருள்கள், அதை ஏன் உடனே அப்புறப்படுத்தணும், வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கிறது ரொம்ப ஆபத்தான ஒன்று, உடைந்த கண்ணாடி. நிறைய பேர் வீட்டில் முகம் பார்க்கிற கண்ணாடியில் சின்னதாக ஒரு கீறல் விழுந்திருக்கும். பரவாயில்லை முகம் தெரியுதில்ல அப்படின்னு வச்சுருப்பாங்க. நண்பா, ஆன்மீகப்படி கண்ணாடிங்கிறது நம்மளோட பிம்பம் மட்டும் இல்லை, அது வீட்டின் நேர்மறை ஆற்றலை பிரதிபலிக்கிற ஒரு வாஸ்து. அதில் விரிசல் இருந்தால் அது வீட்டில் இருக்கிற நல்ல சக்தியை சிதறடிச்சிடும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை, மனக்கசப்புலாம் வர இதுதான் முக்கியமான காரணமே. ஸோ ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். உங்கள் பீரோ கண்ணாடியோ பாத்ரூம் கண்ணாடியோ உடஞ்சிருந்தா கூட தயவு செஞ்சு இன்றைக்கே மாற்றிடுங்க. ரெண்டாவதாக கவனிக்க வேண்டியது ஓடாத கடிகாரம். காலம்தான் கடவுள். கடிகாரம் ஓடிக்கிட்டே இருந்தால் தான் வாழ்க்கையும் ஓடும்னு பெரியவங்க சும்மா சொல்லலை. உங்கள் வீட்டு சுவரில் மாட்டி இருக்கிற கண்ணாடி பேட்டரி தீர்ந்து போய் நின்று போயிருக்கா, இல்லை ரிப்பேர் ஆகி கிடக்கிற கை கடிகாரத்தை சும்மா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கீங்களா? கடிகாரம் நிற்கிறதுங்கிறது ஒரு குடும்பத்தோட வளர்ச்சி நிற்கிறத குறிக்கும். பண வரவு தடைபடும், எதை தொட்டாலும் டிலே ஆகும். ஒன்று புது பேட்டரியை போட்டு ஓட வைங்க, இல்லையா தூக்கி தூர போட்டுருங்க. ஓடாத நேரத்தை வீட்டில் வச்சுக்காதீங்க. மூணாவது விஷயம், நம்மள நிறைய பேர் செய்கிற தப்பு, கிழிந்த துணிகளை சேர்த்து வைக்கிறது. துடைக்க உதவும் வண்டி துடைக்கலாம்னு சொல்லி வருஷக்கணக்காக பரன் மேலே பழைய துணி மூட்டையை வச்சிருப்போம். குறிப்பாக உபயோகிக்க முடியாத உள்ளாடைகள் வீட்டில் இருக்கவே கூடாது. ஜோதிடத்தின்படி ஆடைக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் தான் நமக்கு லக்ஸுரி மற்றும் பணத்தை தரக்கூடியவன். கிழிந்த துணிகள் வீட்டில் தேங்க தேங்க சுக்கிர தோஷம் ஏற்படும், தரித்திரம் பிடிக்கும். போகி அன்னைக்கு எரிக்க வேண்டிய முக்கியமான பொருளே இதுதான். மிச்சம் மீதி இருந்தா தைப்பொங்கல் அன்னைக்கு வீட்டில் வச்சிருக்காதீங்க. நாலாவதாக பார்க்க போகிறது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், பூஜை அறை. நம்ம சாமி கும்பிடுற சிலைகள் லேசாக கை உடஞ்சிருந்தாலோ இல்லை சாமி படத்தின் கண்ணாடி உடஞ்சிருந்தாலோ சென்டிமெண்ட் பார்த்து அதை அப்படியே வச்சு கும்பிடாதீங்க. உடைப்பட்ட சிலையில் தெய்வீக சக்தி தங்கவே தங்காது. அது மட்டும் இல்லாமல் அது மனசுக்கு ஒரு குறைவான உணர்வை தரும். அப்படி ஏதாச்சும் இருந்தால் ஒரு நல்ல நாள் பார்த்து அதை ஒரு துணியில் சுற்றி ஓடுற ஆற்று தண்ணியிலையோ இல்லை கடல்லையோ விட்டுடுங்க. தைப்பொங்கலுக்கு புதுசாக முழுமையான சாமி படத்தையோ சிலையையோ வாங்கி வைங்க, அதுதான் ஐஸ்வர்யம். கடைசியாக அஞ்சாவது விஷயம், உயிரோட்டம். வீட்டு வாசல்லையோ பால்கனிலேயோ தொட்டி செடி வச்சிருப்போம். அது தண்ணி ஊற்றாம காஞ்சி போய் குச்சி குச்சியாக நிற்கும். பசுமை இல்லாத இடத்துல லக்ஷ்மி தங்கவே மாட்டா நண்பா. காய்ந்த செடிங்கிறது வறட்சியின் அடையாளம். அதே போல் ரோஜா செடியை தவிர வேறு எந்த முள் செடியும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. உங்கள் துளசி மாடம் காஞ்சிருந்தா உடனே அந்த செடியை மாற்றிடுங்க. பசுமையான புதுச்செடியை வாங்கி வைங்க. செடி வளர வளர உங்கள் செல்வமும் வளரும். கடைசியாக ஒரே ஒரு முக்கியமான வேண்டுகோள் நண்பா.
பழைய பொருள்களை அப்புறப்படுத்தணும்னு சொன்ன உடனே பிளாஸ்டிக் கவர், பழைய டயர், பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாத்தையும் போட்டு தெருவில் எரிச்சிடாதீங்க. அது நம்ம சுற்றுச்சூழலையும் நம்ம சுவாசிக்கிற காற்று, குடிக்கிற தண்ணியிலையும் விஷமாக்கிடும். மக்கும் குப்பையை மட்டும் எரிங்க, மக்காத குப்பையை வண்டியில் போடுங்க. சுத்தமான காற்று, சுத்தமான வீடு, சுத்தமான மனசு, இதுதான் உண்மையான பொங்கல். இந்த அஞ்சு விஷயத்தை இன்னைக்கே ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வீட்டில் செல்வம் கொழி கட்டும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.